Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Kamarajar தனது ஆட்சியில் மூடப்பட்டிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். ஆனால் திமுக அரசில் இந்த ஆண்டு மட்டுமே இருநூற்று எட்டு அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் நடைபெற்ற பாஜக பூத் நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர், மதுக்கடை, லாட்டரி சீட்டு என தமிழகத்திற்கு ஊறு விளைவிக்கும் திட்டங்களை கொண்டு வந்தது திமுக தான் என்று கூறினார்.
எனது அருமை சகோதரர், ஆலயங்களுக்கு பாதுகாப்பில்லை, ஆண்டவனுக்கும் பாதுகாப்பு இல்லை. நாம் படிக்க வேண்டிய பள்ளிக்கூடங்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல் முறையாக ஒரு ஆட்சிக்கு வந்தவருடையாகவே அடைக்கப்பட்ட ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தார்கள். அவருடைய காலத்தில் வந்து படிப்பினுடைய சதவிகிதம் வந்து உயர்ந்து கொண்டிருந்தது. எல்லாம் போச்சு. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? எனது அருமை சகோதரர்கள், இந்த ஆண்டு மட்டும் இருநூற்றி எட்டு அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. இருநூற்றி எட்டு அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. யாருடைய பள்ளிகள்? யாருடைய பள்ளிகள்? அன்றாடம் காட்சிகளுடைய குழந்தைகளுடைய பள்ளிகள்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.